ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தற்போது வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட வந்து மழை தொடர்பான அப்டேட்டை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சார் வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களாகவே தமிழ்நாடு முழுவதும் மழை பொழிவது வந்து வாடிக்கையா இருக்கு. இன்னைக்கு காலையில சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்கள்ல வந்து மழை பொழியும் அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அப்டேட் என்ன சொல்லுது?
நிச்சயமாக. வணக்கம் ஐயா. தற்பொழுது வங்கக்கடல்ல நம்ம முன்கூட்டியே அறிவித்திருந்தோம், கோடையில ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும், காற்று சுழற்சி உருவாகும், அது தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நெருங்கி வரும், கண்டிப்பாக வட தமிழ்நாடு தெற்காந்திர கரைக்கு நெருங்கி வரும் என்று அறிவித்தபடி வந்திருக்கிறது. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டில் தற்பொழுது கடந்த சில நாட்களாக மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இதற்கு இந்த வங்கக்கடல் நிகழ்வு மிக மெல்ல நகர்ந்து ஆந்திர கரையை நோக்கி வருகிறது. மிக வேகமாக வந்திருந்தால் இரண்டே நாள்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போயிருக்கும். தீவிரமும் இல்லை, கீழடுக்கு சுழற்சியாக கூட இல்லை, அது வளிமண்டல இடையடுக்கு சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து ஆந்திர கரையை நெருங்கும் வழியில தற்பொழுது வட தமிழ்நாடு தெற்காந்திர கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால கடந்த சில நாட்களாக கனமழை பொழிவு கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் அனைத்து உள் மாவட்டங்களையும் பொழிந்தது. ஆனால் சென்னையை மட்டும் ஒதுக்கி கொண்டே இருந்தது. காரணம் என்னன்னா, வெப்ப நீராவி சென்னையில் நுழையாமல் கிழக்கு காற்று, அந்த காற்று சுழற்சியோட காற்று, குளிர்விக்கும் காற்று மட்டுமே இருந்தது. ஆனால் கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் நுழைவது டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்தது. இன்றைய வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆந்திர கரையை நோக்கி நெருங்குகிற காரணத்தினாலே இந்த வெப்ப நீராவி வழித்தடம் சென்னை வழியாகவும் அமையும். அது மட்டுமல்லாமல் மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கிற காரணத்தினாலே பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்று கர்நாடக எல்லையோரம், அதாவது கர்நாடக கடலோரம், கேரள கடலோரம் வழியாக, கேரள எல்லையோர மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டின், அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, மதுரை ஆகிய மேற்கு மாவட்டங்கள் வழியாகவும் இந்த காற்று கணவாய் பகுதிகள் வழியாக உள்ளே நுழையும். இதனால அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை இருக்கு. தற்பொழுது சென்னையில விட்டு விட்டு தூறல் கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த மழைப்பொழிவு மதியத்திற்கு பிறகுதான் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களையும், அதாவது கேரளா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல முன்கூட்டியே இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மாலை தொடங்கி அனைத்து உள் மாவட்டங்களுக்குமே மாலை தொடங்கிறோம். நேற்றைய மழைப்பொழிவே 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைத்திருக்கிறது ஒரு சில இடங்கள்ல. இப்ப பல இடங்கள்ல 5 சென்டிமீட்டருக்கு மேல, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இடங்கள்ல 5 சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு நேற்றை விட பரப்பில் கூடியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல இதுவரைக்கும் மழை பெய்யாத தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இதுவரைக்கும் சரியா மழை இல்லை. ஆனால் வட மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது வட உள் மாவட்டங்கள்ல. இன்றைய வானிலை அமைப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட தென்கோடி மாவட்டங்கள் உட்பட தென்கோடியில திருநெல்வேலி கடலோரமும் தூத்துக்குடி கடலோரமும் கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனால் பிற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். இன்றைக்கு மதியம் தொடங்கும் மழை மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை வரை அனைத்து மாவட்டங்களையும் கொடுக்கும். அதே நேரத்துல சென்னையில் தொடர்ந்து நாளை பகலிலே தொடர் தூறலை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை பகல் முழுவதும் தொடர் தூறலை கொடுத்து மீண்டும் நாளை மாலையில இந்த மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல இருந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல தொடங்கி மீண்டும் வங்க கடலோரம் வரும் பொழுது சென்னைக்கு நாளை இரவும் கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. இதன் அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு 19ஆம் தேதி திங்கள் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை, அதே போல நாளை 20ஆம் தேதி திங்கள் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் தெற்காந்திராவை ஒட்டியுள்ள பகுதிக்கு 21ஆம் தேதியும் மழைப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு இந்த காற்றழுத்த தாழ்வு காற்று சுழற்சியானது ஆந்திர தரைப்பகுதி வழியாக வளிமண்டலத்துல அது மகாராஷ்டிரா, தெலுங்கானா வழியாக கர்நாடகாவின் வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து 23ஆம் தேதி தென்மேற்கு பருவமழையை தொடக்க இருக்கிறது கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில். ஒட்டுமொத்தமே இது வரலாறு படைக்க போகிற தென்மேற்கு பருவமழையாக மிகவும் முன்கூட்டியே தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழையாக இந்த ஆண்டு அமைந்து இது அரபிக்கடலை போய் தீவிரமடைந்து ஓமன் நோக்கி செல்வதாக கணிக்கப்பட்டிருந்தாலும் மீண்டும் இந்த காற்றழுத்த தாழ்வு, இந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியாகி மண்டலமாகி மீண்டும் மகாராஷ்டிரா கரையோரத்திற்கே வந்து அரபிக்கடல் உள்ள நிகழ்வும் வங்கக்கடல்ல இந்த மாத இறுதியில மேலும் ஒரு நிகழ்வு உருவாக போகுது. அதோட வந்து ஒடிசா கடலோரம் இணைந்து மீண்டும் வலிமையான ஒரு தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இந்த மாத இறுதி வாரத்துல நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை என்பது 2 நாட்களுக்கு கன மிக மழைப்பொழிவு வடகடலோரம் 21ஆம் தேதியும் தொடரும். பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உள்ளிட்ட அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு வலிமை பெறும் ஐயா.
அதான் பருவமழை, தென்மேற்கு பருவமழை வந்து முன்னாடியே தொடங்கிரும் அப்படிங்கிறீங்க. அது எப்ப எதிர்பார்க்கலாம்? இப்ப ஆல்ரெடி தொடங்கிருச்சு அப்படின்னு நம்ம பாக்குறதா, இல்ல இன்னும் வரக்கூடிய அடுத்த சில நாட்கள்ல இது தொடங்கிரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்?
அதாவது தற்பொழுது தென்மேற்கு பருவமழைக்கு காற்றோட அமைப்பை பார்த்தீங்கன்னா நேரடியாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து அரபிக்கடலிலிருந்து மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக கேரளாவில் வந்து நுழையணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காற்று அமைப்பை பார்த்தீங்கன்னா நேரடியாக வடக்கே போய்விட்டு ஓமன் வரைக்கும் போயிட்டு ஓமன் வளைகுடா போய் திரும்பி பாகிஸ்தான் எல்லையோரம் வரக்கூடிய உயரழுத்த காற்று தான் அது வெப்பமடைந்து தமிழ்நாட்டுக்குள் வந்து நீராவி காற்றாக மழைப்பொழிவை கொடுக்குது. அது அரபிக்கடலோர மாநிலங்கள்லையும் வந்து நுழையுது, ஓரளவு குளிர்காற்றை நுழையுது. இந்த உயரழுத்தம் என்பது விலகி முழுமையான தென்மேற்கு பருவமழையாக மாறுவது வங்கக்கடலிலிருந்து அரபிக்கடலுக்கு செல்லக்கூடிய அந்த நிகழ்வு அங்கே போய் தீவிரமடையக்கூடிய 23ஆம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கலாம். அதுதான் அதுக்கு முன்னாடி பெய்கிற மழைப்பொழிவு கூட அது தென்மேற்கு பருவமழை போலவே ஒரு குணாதிசயம் கொண்டதாக இருந்தாலும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அதற்கென்று ஒரு காற்றோட போக்கு வரத்து இதெல்லாமே ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. இப்படித்தான் ஒரு தென்மேற்கு பருவமழை என்று அமையும் என்பது. அந்த அமைப்பு எல்லாமே 23ஆம் தேதிக்கு பிறகு 24, 25 முழுமையாக தொடங்கி ஒரு வித்தியாசமான தென்மேற்கு பருவமழையை முன்கூட்டியே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அணைகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து அணைகளுமே மே மாத இறுதியிலேயே ஒரு சில அணைகள் நிரம்பியிருக்கூடிய அணை மேட்டூர் எல்லாம் மாத இறுதியிலேயே ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே நிரம்பிவிடும். ஜூன் 12ஆம் தேதி திறக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய மேட்டூர் அணை இந்த மாத இறுதி, மே மாத இறுதி அல்லது ஜூன் மாத முதல் வாரத்தின் முற்பகுதியிலேயே முழுமையாக கொள்ளளவை எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் திறக்கப்படாவிட்டாலும் கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியிலேயே கனமிக மழை பொழிவெல்லாம் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது. அதற்கு பிறகும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே அணைகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு, சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை என்றுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
நேற்று முன்றைய தினம்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு கடுமையான ஒரு மழை இருந்ததை நம்ம பார்த்தோம். மிக கனமழையே இருந்தது. நிறைய இடங்கள்ல தண்ணீர் தேங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இப்ப நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, ஈரோடு அந்த மாதிரியான மாவட்டங்கள்ல எப்படி இருக்க போகுது மழை?
கண்டிப்பாக அன்றைக்கு பெய்த மழை வந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு. அதாவது நீலகிரி மாவட்டம் வந்து வடமேற்கு காற்றை மறைச்சி ஒரு நீலகிரி மாவட்டம் வந்து அந்த காற்றை மறைத்து கொண்டிருக்கும். இதனால கோயம்புத்தூர் மாநகரில் கடும் வெப்பம் உயர்ந்தது. இதனால சூறை காற்றுடன் மழை வந்து நிறைய இடங்கள்ல கொஞ்சம் மரங்களை சாய்த்தது, பாதிப்பையும் கொடுத்தது காற்றோட பெய்த மழை. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் முதல் நாள் மழை, அதாவது நேற்றைக்கு ஒரு இடைவெளி கொடுத்திருக்கு. பெரிய மழை கோயம்புத்தூர்ல இன்னும் இல்லை. ஆனா பிற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது மழை பெய்திருக்கிறது. 4-5 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கிறது கோயம்புத்தூர்ல. இன்னும் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்திலெல்லாம் இன்னும் எதிர்பார்த்த அந்த கனமழை பொழிவு இன்னும் கிடைக்கவில்லை. இன்றைக்கு பெய்ய போகிற மழை நல்ல ஒரு கனமழை பொழிவாக இருக்கும். நாளைக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கும். பெரும்பாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பெய்தாலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு. இன்றைக்கும் கொஞ்சம் காற்றோட கூடிய மழைப்பொழிவு தான் இருக்கும். இன்றைக்கு காற்றோட கூடிய மழைப்பொழிவு நாளை கொஞ்சம் குளிர்ச்சி அடைந்த பிறகு நாளை காற்று இல்லாத இடிமழை பொழிவாக இருக்கும். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை, சாரல் மழை, அதாவது கேரளாவில் வயநாடு, குடகு, அதாவது குடகு கர்நாடகா, வயநாடு கேரளா மற்றும் அனைத்து, அதாவது வால்பாறை மற்றும் அனைத்து தமிழ்நாட்டுக்கு நீர் தரக்கூடிய அனைத்து அணைகள் பகுதிகளில் பொழியும். அதை தாண்டி சாரல் மழையாக வால்பாறை மற்றும் அதை தாண்டி கொடைக்கானல் பகுதிக்கும், பாலக்காட்டிலிருந்து அப்படியே நேரடியாக தமிழ்நாட்டின் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகளுக்கும் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில மிக மிக தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக குளிரக்கூடிய வகையில, கோடை அக்னி எல்லாம் விரட்டும் வகையில, இனிமேல் கோடை என்பது இல்லை என்று நாம் அறிக்கையில ஏற்கனவே சொல்லியிருந்தபடியே கோடை முடிவுக்கு வந்து விட்டது. இனிமேல் குளிரப் போகிறது. இனிமேல் இருக்கக்கூடிய இந்த மே மாத நாட்கள்லாம் ஜூன் மாதமும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்வது கணவாய் பகுதிகளில் சாரலாக பெய்யும். தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி அமைத்துக் கொண்டு ஆங்காங்கே மழைப்பொழிவை மாத இறுதியிலும் கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்துல தமிழ்நாட்டிலும் சராசரிக்கு கூடுதல் மழை, வெப்பச்சலன இடிமழை, காற்று சுழற்சி மழை எல்லாம் கொடுக்க இருக்கிறது.
ஓகே சார், மிக முக்கியமான அந்த டெல்டா மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை போன்ற இடங்கள்ல வந்து சூறைக்காற்றுடன் மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். இப்ப டெல்டா பகுதியில எப்படி இருக்கு கள நிலவரம்? அங்க
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழை இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை இருக்கிறது. அதாவது ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்கும் மழைதான். டெல்டாவிற்கு ஏற்கனவே கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு மிக கனமழை பொழிவு ஏற்கனவே 10 சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டியிருக்கிறது. 8 சென்டிமீட்டர் பரவலாகவே பெய்திருக்கிறது, 5 சென்டிமீட்டர் குறையாமல். இன்றைய மழைப்பொழிவும் நாளைய மழைப்பொழிவும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலான மழைப்பொழிவு குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டருக்கு குறையாமல் ஒரு சில இடங்கள்ல 10 சென்டிமீட்டரும் ஓரிரு இடங்கள்ல 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட இன்றைய இரவு மழைப்பொழிவும் நாளைய இரவு மழைப்பொழிவும் அமையும். நாளைய மறுதினம் 21ஆம் தேதி இந்த மழைப்பொழிவு டெல்டாவில் தீவிரம் குறைந்து வடக்கு டெல்டா மயிலாடுதுறைக்கு வடக்கே சென்னை திருவள்ளூர் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு மிகவும் தீவிரம் குறைந்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் விட்டு விலகி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழையாக அது தீவிரமடைந்துடும். தமிழ்நாட்டின் கடலோரத்திற்கு துளி துளியாக மேகம் வந்து தூறலை கொடுக்கக்கூடிய வகையிலும் தென்மேற்கு பருவமழை வலுவாக பெய்யும் பொழுது மேகமெல்லாம் வங்கக்கடலோரம் வரைக்கும் வரும். அது வந்து அவ்வப்பொழுது அங்கங்கே வெப்பசலன மழைப்பொழிவு போல ஒரு துளி துளியாக தூறலை கொடுக்கும். அந்த மாதிரியான மழைப்பொழிவும் நனைக்கும் மழைப்பொழிவுகளும் இருந்து கொண்டிருக்கும். ஆனா பெருமழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவுக்கு இருக்கிறது.
ஓகே சார், தற்போதைய தகவலுக்கு மிக்க நன்றி. மீண்டும் உங்களை தொடர்பு கொள்றோம்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.